ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய துணைத் தலைவர் பஷீர் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற அருமை சகோதரர் முகமது இஸ்மாயில் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற மாநகர் மாவட்ட தலைவர் உமர் கத்தாப் அவர்களே, வடக்கு மாவட்ட தலைவர் தாவூத் அலி அவர்களே, தெற்கு மாவட்ட தலைவர் எம் ஹாரூன் அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் முகமது ஹாரிஸ் அவர்களே, கண்டனவுரை ஆற்ற இருக்கின்ற
உத்தரப்பிரதேசத்துல இந்த இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம குழந்தைகள் இறந்தாங்க. அதுக்கு உதவியாக இருந்த ஒரு டாக்டர் புடிச்சு உள்ள போட்டாங்க. எப்படி உதவி செஞ்சவன் உள்ள, காப்பாத்தினவன் உள்ள, இவங்கெல்லாம் வெளியே. குஜராத்தினுடைய மாடலே, RSS மோகன் பகவத் அவர்களே, நீங்கள் என்ன சொல்றீங்க? சுதந்திர இந்தியாவினுடைய சுதந்திரம் எப்ப கிடைச்சது? நாங்க சொல்றோம், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய உறவுகளாகிய நாங்கள் சொல்கிறோம், 1947 நட்டு இரவுல கொடுத்துட்டு வெள்ளைக்காரன் ஓடி போயிட்டான். அவன் ஓடி போனதுக்கு அப்புறம் நேத்து ஜனவரி 30ஆம் தேதி ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கோட்சே என்ற கொடிய மிருகத்தால் சுட்டுக் கொல்லப்பட்ட நாள். என் தேச தந்தை வெள்ளக்கார.
அந்த வாழ்விலே நாங்கெல்லாம் பெருமை கொள்கின்றோம். இன்றைய நல்ல கூட்டத்தினுடைய தலைவர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முதலே தெரிவித்து, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அன்பிற்குரிய தம்பி ஆரிஃப் அவர்களுக்கும், 3 மாவட்ட தலைவர்களுக்கும், பேரன்பாடியைச் சேர்ந்த 3 மாவட்ட தலைவர்களுக்கும், தொழிற்சங்க தலைவர்களுக்கும், ஒட்டுமொத்தமாக இந்த கூட்டத்திற்கு ஆதரவு கொடுத்து வந்திருக்கின்ற பெரியவர்கள் அவ்வளவு பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினமெல்லாம் ஓடிக்கொண்டிருப்பது, கடந்த ஒரு வார காலமாக, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஒரு வார காலமாக ஓடிக்கொண்டிருப்பது இந்திய மக்களுடைய மனதிலே வக்ஃப் சட்டத்தை திருத்தி அமைக்கின்ற முயற்சி தோல்வியுற வேண்டும் என்பதுதான். கொண்டு வந்தது எல்லோருக்குமே தெரியும். நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்தார்கள்.
காங்கிரஸ் கட்சி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
ராகுல் காந்தி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே.
அன்னை சோனியா காந்தி.
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம், போராட்டம் மீது போராட்டம், போராட்டம் மீது போராட்டம். வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. சிறுபான்மை மக்களை வஞ்சிக்காதே, சிறுபான்மை மக்களை வஞ்சிக்காதே. திருத்தாதே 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 திருத்தாதே. வக்ஃபு மசோதாவை திருத்தாதே. திருடாதே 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 திருடாதே. வக்ஃபு சொத்தை திருடாதே. அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். வக்ஃபு சட்டத்தை அனுமதிக்க மாட்டோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மோகன் பாகவத்தை மன்னிப்பு கேள், மோகன் பாகவத்தை மன்னிப்பு கேள். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மோகன் பாகவத்தை கண்டிக்கிறோம், மோகன் பாகவத்தை கண்டிக்கிறோம். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மணிப்பூர் கலவரத்தை தடுத்து நிறுத்து, கலவரத்தை தடுத்து நிறுத்து. நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. மணிப்பூர் மக்களுக்கு நீதி வழங்கு, கிறிஸ்தவ மக்களுக்கு நீதி வழங்கு.
இஸ்லாமியன் பேசியிருந்தால் என்ன இருப்பான்? உடனே தேச துரோகி, பாகிஸ்தான் தீவிரவாதி, பல முத்திரை குத்தி இது எங்கேயோ கொண்டு போயிருப்பாங்க. எனவே சகோதரர்களே, பாசிசம் எந்த ரூபத்திலே வந்தாலும், என்ன மசோதாக்களை கொண்டு வந்தாலும் அதை தடுப்பதற்காக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தலைமையிலே, தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையிலே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை உங்களோடு நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் ஒருபோதும் ஓய மாட்டோம். மத்திய அரசே, மோடி அரசே, ஒன்றை தெரிந்து கொள். எப்படி நீ ஜல்லிக்கட்டிலே நீ எவ்வளவு நினைத்தும் தமிழ்நாட்டு மக்கள் உன்னை தோற்கடித்தார்களோ, இப்ப சமீபத்துல டங்ஸ்டன் சுரங்கம் ஒரு சுரங்கத்தை கொண்டு வந்தாங்க. 5000 ஏக்கர் தமிழ்நாட்டிலே திருட பார்த்தார்கள். ஆனா தமிழக மக்களோட எதிர்ப்பும் தமிழக முதல்வரோட எதிர்ப்பும் இதையெல்லாம் பார்த்து பயந்து போய் அந்த திட்டத்தை கைவிட்டு ஓடிட்டான். அதே மாதிரி சொல்ற, இந்த மண் புரட்சி மண், இங்கிருந்து நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். ஒருபோதும் இந்த வக்ஃபு மசோதாவை அமல்படுத்த விட மாட்டோம். என்ன செஞ்சுக்கோ, உன்னை அறைகூவல் விடுகிறோம். இருப்பது ஒரு உயிர் தானே, என்றாவது ஒரு நாள் மரணித்தே தீருவோம், பரவாயில்லை. ஒருபோதும் எங்கள் உரிமைகளையும் எங்கள் சொத்துக்களையும் விட்டுக் கொடுக்க மாட்டோம், அநியாயமாக விட்டுக் கொடுக்க மாட்டோம்.
அதையே அரைகூலாக எடுத்துக்கொள். இன்றைய தினம் வெறும் காங்கிரஸ் கட்சியிலே சிறுபான்மை பிரிவிலே ஒரு மாவட்ட கமிட்டி நடத்திய கூட்டம் இது. இதுக்கே எவ்வளவு கூட்டம்? நாளைக்கு தமிழக அளவிலே சிறுபான்மை துறையில் அனைத்து மாவட்டங்களையும் சேர்த்து எவ்வளவு பெரிய கூட்டம் வரும்? தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி நடத்திய எவ்வளவு பெரிய கூட்டம் வரும்? இளைஞர் காங்கிரஸ் சேர்ந்து எவ்வளவு பெரிய கூட்டம் வரும்? மாபெரும் மக்களை இயக்கமாக மாற்றி காட்டுவோம். எப்படி CAA NRC வந்த பொழுது தமிழகம் முழுவதும் சாயின் பாக்கள் உருவாக்கப்பட்டு அனைத்து மக்களும் அனைத்து கட்சிகளும் சேர்ந்து மிகப்பெரிய போராட்டத்தை வெளிப்படுத்தினார்களோ, அதே போன்று அந்த சட்டத்திற்கு சற்றும் குறைவில்லாத
புதிய வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை பாராளுமன்ற கூட்டுக்குழு ஜனநாயக படுகொலை மேற்கொண்டு எதிர்க்கட்சி எம்பிகளுடைய எதிர்ப்பையும் மீறி இந்தியா முழுவதும் சேகரிக்கப்பட்ட இஸ்லாமியர்களின் கருத்துக்களையும் மீறி இன்றைய தினம் அந்த மசோதாவிற்கு அனுமதி அளித்திருக்கின்றது. அந்த மசோதாவை கண்டித்து இன்றைய தினம் கோவை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும் இந்த புதிய வக்ஃபு சட்ட மசோதாவை எதிர்ப்பாக தமிழகம் முழுவதும் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் கடந்த வாரம் பேசிய RSS தலைவர் மோகன் பகவத் அவர்கள் இந்திய சுதந்திரத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக இந்திய சுதந்திரம் என்பது ராம கோயில் பிரதிஷ்டை என்றுதான் கிடைத்தது என்று கூறியிருக்கின்றார். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதேபோல 1991 ஆலயங்கள் காப்பு மசோதாவை சட்டத்தை அமல்படுத்தி இன்று வட இந்தியாவிலே இஸ்லாமிய பள்ளிவாசல்களுக்கு அடியில் எல்லாம் கோயில் இருக்கின்றது என்று கூறி அந்த பள்ளிவாசல்கள் எல்லாம் இடிக்க முற்படும் இந்த பாசிச மத்திய அரசை கண்டித்தும் இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம்.